மக்கள் பார்க்க விரும்புகிற போது வெளிச்சத்தை வேனுக்குள்ளே போட்டு அந்த ஊர்திக்குள்ளே அந்த ஜன்னல் வழியாக நிறைய பேரை பார்க்க முடியாது, ஓரளவு கை காட்டி இருக்கலாம். மேலே ஏறி நின்று ரெண்டு பக்கமும் கையை காட்டி கும்பிட்டுக்கிட்டே வந்திருந்தா அங்கே இருந்த மக்களில் பெரும்பாலோர் அப்படியே பார்த்தோம், பார்க்க வந்தோம் என்றுதானே பெரும்பாலும் சொல்லுகிறார்கள். பொதுமக்கள் மீதும் நான் குறைபட்டுக் கொள்கிறேன். எதுக்கு 8 மாச குழந்தை, 10 மாச குழந்தை, 2 வயசு குழந்தைய தூக்கிட்டு போகணும்? இவ்வளவு பெரிய கூட்டத்தில் நசுங்கி போச்சா என்ன செய்யறது? குடிக்க தண்ணி இல்லைன்னா பெண்கள் எப்படி அந்த அவதியை தாங்கிக் கொள்வது என்ற யோசனை வேண்டாமா? ஆக பொதுமக்களும் கொஞ்சம் பொறுப்போடு நடந்து கொள்ள வேண்டும். ஆனால் இந்த கொடிய துயரத்துக்கு பிறகு தமிழக வெற்றிக் கழகத்தைச் சேர்ந்த முக்கியமான ஒருவர், அதன் முன்னணியில் இருப்பவர், இப்பொழுது ஒரு ட்விட்டர் போட்டார். அதிலே புரட்சி வெடிக்க வேண்டும் என்கிறார். புரட்சி வர வேண்டும். பாரதி சொன்ன 2 வாக்கியத்தை மோசம், அதை ஒரு அரசை தாக்குவதற்காக அந்த 2 வாக்கியத்தை நான் திரும்ப சொல்ல விரும்பவில்லை. அதை சேர்த்து அந்த அறிக்கையிலே போட்டுவிட்டு நெரும் கண்டனங்கள் பல இடங்களிலிருந்து வந்ததனால இப்ப அதை எடுத்துட்டார் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி. புரட்சி வர வேண்டும் என்று அதற்காக சொல்லுகிறார். திட்டமிட்டு இவர் சட்டமன்ற உறுப்பினர் எப்படி போனார்னா, அதுக்கு முன்னாடியே முன்னாள் அமைச்சர் அதிமுகவை சேர்ந்த முன்னாள் அமைச்சர் அதுக்கு 5 நிமிஷத்துக்கு முன்னாடியே போயிட்டாரே விஜயபாஸ்கர், அவர் எப்படி அங்க போனார்? ஒரு ஆத்திரம், வேதனை, இவ்வளவு கொடுமை நடந்துருச்சு, ஆஸ்பத்திரி கொண்டு வராங்க, பார்க்கணும், அதுக்கு உதவி செய்யணும்னு சொல்றாங்க. சிஎம் மின்னல் வேகத்துல அவர் செயல்பட்டிருக்கார். இதை விட என்ன செய்ய முடியும் ஒரு சீஃப் மினிஸ்டர்? அவசர அவசரமாக ஆலோசனை கூட்டத்தை அங்கே தலைமை அலுவலகத்திலே கூட்டுகிறார். அதன் பின்னர் கலங்கி தவிக்கிற என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை, இப்பொழுதே போகிறேன் என்று அந்த இரவிலேயே புறப்பட்டு அந்த இரவிலேயே கரூரில் சிகிச்சை பெற்றுக் கொண்டிருந்தவர்களை போய் பார்க்கிறார். தன் கடமையை செய்கிறார். இதில் யாரும் யாரையும் குற்றம் சொல்ல வேண்டியதில்லை, தவறு கண்டுபிடிக்க வேண்டியதில்லை. இந்த நேரம் துயரமான நேரம், இது விமர்சிப்பதற்கான நேரம் அல்ல என்று மிக பக்குவத்தோடு அரசியல் பண்பாட்டோடு முதலமைச்சர் அவர்கள் இன்று வரை அறிக்கை கொடுத்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் திமுக கழகத்தையே குறிவைத்து தாக்குவதைப் போல இதற்கு பின்னாலே ஒரு சதி இருக்கிறது. என்ன சதி? ஒரு சதின்னா அது ஒரு இடத்துல கான்ஸ்பிரசி கூடணும், அதுல திட்டங்கள் வகுக்கப்படணும், அதுல என்னென்ன திட்டங்கள் என்பது வெளியே வரணும். அதுதான் ஒரு கான்ஸ்பிரசி, சதிங்கிறது. இங்கே அப்படி எந்த விதமான ஒரு நடவடிக்கைக்கும் எந்த ஆதாரமும் இல்லையே. இனி இவர்கள் வேண்டுமென்றே இட்டுக்கட்டி தமிழக வெற்றி கழகத்தினர் 4 பேரை பொய்யாக தயாரித்து நாங்கள் இப்படி கேட்டோம், இன்னார் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, நாங்க கேட்டோம்னு கூட பொய் சொல்லலாம்.
ஆக நடந்த கொடுமையான துயரம், அங்கே பிரயாகிலே 80 பேர் கும்பமேளாவிலே இறந்தார்கள் நெரிசல்ல. அதாவது 1996 இருந்து 2002 வரைக்கும் 365 நெரிசல்கள் இப்படி ஏற்பட்டிருக்கின்றன. 3000 பேர் மொத்தம் இறந்திருக்காங்க இந்த மொத்த நெரிசல்கள்ல. அது கூட்ட நெரிசல்களில் இப்படி ஏற்படுகிற போது அதை தடுப்பதற்கு எல்லோருக்கும் பொறுப்பு இருக்கிறது. ஒரு யோசனை சில பேர் சொல்றாங்க, பேரிகேடு போட்டிருக்கலாம். பேரிகேடை பத்தி சொல்றவருக்கு ஏதாவது தெரியுமா? தஞ்சாவூர்ல ரயில் மறியல் நாங்க 300 பேர் போனோம். பேரிகேடு போட்டிருந்தாங்க, 200 போலீஸ் இருந்தாங்க. நாங்க போறதுன்னு முடிவெடுத்த பிறகு பேரிகேடை உடைச்சி தள்ளிட்டு கை கால் கூட ஒருத்தருக்கு முடிஞ்சு போச்சு. நானும் எங்களோட சேர்ந்தவங்களும் காவல்துறையும் மீறி நாங்க போய் ரயில் தடத்துல போய் உட்கார்ந்தோம். பேரிகேடு எல்லாம் ஒரு நிமிஷத்துல தூக்கி எறிஞ்சிருவாங்க. பேரிகேடு எப்படி போட முடியும்? தடியடி பிரயோகம் நடத்த முடியுமா போலீஸ்? அவ்வளவுதான். பெருங்கலவரமாகி நிறைய பேர் இறந்து போலீஸ் தான் இதுக்கு காரணம், லத்தி சார்ஜ் தான் காரணம் என்று போலீஸ் மீதே குற்றச்சாட்டை திருப்பி இருப்பார்கள். இம்மாதிரி கூட்டத்திலே உள்ளே போய் போலீஸ் ஒன்னும் செய்ய முடியாது. வருவதற்கு முன்பே தடுப்பதற்கு என்ன வழி? அதை யோசித்தவருக்கு சொல்லலாம். இவ்வளவு கூட்டம் இருக்கு, நீங்க ரொம்ப தாமதமா வர்றீங்க, அநேகமா உங்க பயணத்தை நீங்க நிறுத்திக்கிட்டா கூட நல்லதுன்னு கூட சொல்லலாம். இல்ல நான் வந்துதான் தீர்வேன்னா அப்படின்னா நீங்க ஓப்பன்ல வெளியில தலையை காட்டி கையை காட்டிக்கிட்டே போனா கூட ஓரளவு அந்த மக்கள் திருப்தி அடைஞ்சிருவாங்க. அதுக்கு வேற முண்டி அடிச்சுட்டு வரமாட்டாங்க, அவங்க அப்படியே திரும்பி போயிருப்பாங்க அப்படின்னு கூட யோசனை சொல்லியிருக்கலாம். அவரே யோசிச்சிருக்கணும்ல. அனுபவம் மிக்கவர், எண்ணற்ற திரைப்படங்களிலே நடித்தவர். அவர் மக்கள் இப்படி இருக்கிறாங்க, தன்னை பார்க்க வந்த மக்கள் இப்படி மிதிபட்டு சாகிறார்கள். அவர் பேசிட்டு இருக்கும் போதே அங்க 4-5 பேர் இறந்து போனதாக செய்தி வருகிறது. அது விசாரணையில் தான் அந்த உண்மைகள் கண்டறியப்பட வேண்டும். அதனால் தான் பேச்சை நிறுத்த சொல்லி கூட கூட இருந்த ஒருவர் சொன்னதாகவும் ஒரு செய்தி வருகிறது. முண்டியடித்துக் கொண்டு அவர்கள் வருகிற போதே அதை பார்த்து அங்கே ஆம்புலன்ஸ்கள் எப்படி வந்தன? ஆம்புலன்ஸ்கள் வரணும், எங்கே இருந்தாலும் கூட்டத்துக்கு 2 ஆம்புலன்ஸை நிறுத்தி வைக்கிறது போலீஸ் வழக்கம். இவர்களே ஆம்புலன்ஸ் ஏற்பாடு செய்ததாக கூட ஒரு செய்தி வருகிறது. இதற்கு மத்தியில் சகட்டு மேனைக்கு திமுக கழக அரசையும் முதலமைச்சரை நேரடியாக சொல்லாமல் அவரை மறைமுகமாக தாக்குவது போல ஆட்சியாளர்களை இதற்கு பொறுப்பாளியாக்க முயற்சிப்பதற்கு என் கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.